இப்போது இதை கேட்டுட்டு இருக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். உங்க மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்க இன்னும் விட்டு கொடுக்கல. காலையில எந்திரிச்ச உடனே முகத்துல ஒரு சிரிப்பை ஒட்ட வச்சுக்கிட்டு எனக்கு ஒண்ணுமே ஆகல, நான் நல்லா இருக்கேன்னு இந்த உலகத்துக்கிட்ட நடிக்கிறீங்களே, அது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். எனக்கு தெரியும் உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய யுத்தமே நடந்துட்டு இருக்குதுன்னு. நேத்து ராத்திரி படுக்கும்போது வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு யோசிச்சீங்க தானே? கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது உங்க கண்ணுல ஒரு பயம் தெரிஞ்சது தானே? அது தப்பில்லை நண்பர்களே, அது தப்பே இல்லை. உங்க வலி கண்ணுக்கு தெரியாது, உண்மைதான். ஏன்னா நீங்க அதை வெளியே காட்டிக்கிறது இல்ல. உங்க கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்லி அழுகிறது இல்ல. எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருக்கீங்க. அந்த குணத்துக்கு பேரு தான் மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க. ஊர் உலகம் உங்களை பார்த்து இவன் இன்னும் ஜெயிக்கல, இவன் வேஸ்ட்னு சொல்லலாம். ஆனா நான் சொல்றேன், நீங்க ஒரு போராளி. காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் வலியோட அருமை தெரியும். நீங்க படுற ஒவ்வொரு அவமானமும், நீங்க தாங்குற ஒவ்வொரு வலியும் உங்களை பலவீனப்படுத்தல, அது உங்களை செதுக்கிட்டு இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். உங்களை நீங்களே தாழ்வ நினைக்காதீங்க. உங்க போராட்டத்தை மதிங்க. ஏன்னா இந்த வலி தான் நாளைக்கு உங்களை ஒரு ராஜாவா மாத்த போகுது. இப்போ உங்ககிட்ட ஒரு உண்மையை நான் சொல்ல போறேன். உங்க வலி புனிதமானதுதான். ஆனா இந்த உலகம் அதை பார்க்காது. இந்த சமூகம் ரொம்ப விசித்திரமானது. உங்க பாக்கெட்ல எவ்வளவு காசு இருக்கு, உங்க கையில என்ன ரிசல்ட் இருக்கு, இதை வச்சு தான் உங்களுக்கு மரியாதையை கொடுப்பாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னா ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுவாங்களே தவிர யாரும் உங்களுக்கு மகுடம் சூட்ட வரமாட்டாங்க. இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு கசப்பா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்க உறவினர்களா இருக்கட்டும், உங்க நண்பர்களா இருக்கட்டும், ஏன் சில நேரம் உங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட உங்க உழைப்ப பார்க்க மாட்டாங்க. உங்க வெற்றியை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதனால உங்க வலியை நீங்க ஒரு ஆயுதமா மாத்தணும். யார் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ, யார் உங்களை உனக்கெல்லாம் இது வராதுன்னு சொன்னாங்களோ, அவங்க முன்னாடி நீங்க அழுதுட்டு நிக்க கூடாது. கம்பீரமா நிக்கணும். உங்ககிட்ட திறமை இருக்கு, உழைக்கிற குணம் இருக்கு. இப்போ உங்களுக்கு தேவைப்படுறது எல்லாம் ஃபோக்கஸ் மட்டும்தான். உங்க வலிய மத்தவங்க கிட்ட பகிராதீங்க. உங்க கண்ணீர் யாருக்கும் தெரிய வேண்டாம். உங்க தூக்கமில்லாத இரவுகள் யாருக்கும் தெரிய வேண்டாம். நீங்க எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கீங்கன்னு யாருக்கும் தெரிய வேண்டாம். அத ரகசியமா வச்சுக்கோங்க. அந்த ரகசியம்தான் உங்க சக்தி. இப்போ என்ன செய்ய போறீங்க? இந்த நிமிஷம் முடிவு பண்ணுங்க. இனிமே நான் பேசுறத குறைச்சிக்கிட்டு செயல்ல காட்ட போறேன்னு முடிவெடுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிக்கும் போது உங்க லட்சியம் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியணும். உடம்பு வலிக்கும், பரவாயில்ல. மனசு சோர்ந்து போகும், பரவாயில்ல. தனிமையா உணர்வீங்க, அதுவும் பரவாயில்ல. வைரம் எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? கரித்துண்டு எப்போ தாங்க முடியாத அழுத்தத்தையும் வெப்பத்தையும் தாங்குதோ அப்போதான் அது வைரமா மாறுது. இப்போ நீங்க அனுபவிக்கிற அழுத்தம் அது உங்களை அழிக்கல, அது உங்களை ஜொலிக்க வைக்க போகுது. உங்க மேல நம்பிக்கை வைங்க. கடவுள் யாருக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு தெரியுமா? அதை தாங்குற சக்தி யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாரு.
வேலை செய்யுங்க, வெறித்தனமா வேலை செய்யுங்க. ஆனா சத்தம் இல்லாம செய்யுங்க. அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்க்காதீங்க. ஏன்னா உங்க பாதை வேற, அவங்க பாதை வேற. நீங்க சறுக்கி விழலாம், தப்பில்ல. ஆனா அங்கேயே படுத்து கிடக்க கூடாது. எந்திரிக்கணும், தூசியை தட்டணும், மறுபடியும் நடக்கணும். ஏன்னா உங்க குடும்பம் உங்களை நம்பி தான் இருக்கு. உங்களை நம்பி பல கனவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க சாதாரண ஆள் கிடையாது. சாதாரணமா இருந்திருந்தா இவ்வளோ பெரிய வலியை தாங்கிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டீங்க. அந்த நம்பிக்கையோட உழைங்க. காலம் மாறும் நண்பர்களே, கண்டிப்பா மாறும். இவ்வளோ நாள் இருட்டில் இருந்த உங்க வாழ்க்கை வெளிச்சத்துக்கு நிச்சயமா வரும். அன்னைக்கு இந்த உலகம் உங்களை அண்ணாந்து பார்க்கும். இன்னைக்கு உங்களை பார்த்து சிரிச்சவங்க எல்லாம் நீங்க ஒரு நாள் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்க கிட்ட வந்து கை குலுக்க நிப்பாங்க. எனக்கு தெரியும் சார், நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்கன்னு அப்படின்னு யார் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே ஒரு கட்டத்துல உங்களை புகழ ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்க முகத்துல ஒரு சின்ன புன்னகை வரும். அந்த புன்னகைக்காகத்தான் இந்த போராட்டம் எல்லாம். உங்க வெற்றி அது சூரியன் மாதிரி சுட்டெரிக்கும். அதை யாராலையும் மறைக்க முடியாது. அன்னைக்கு உங்க அம்மா அப்பா கண்ணுல ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அன்னைக்கு பதில் கிடைக்கும். தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இன்னும் கொஞ்ச தூரம் தான். குகையோட முடிவுல வெளிச்சம் தெரியும். நீங்க ஜெயிப்பீங்க, ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா நீங்க அதுக்காகவே பிறந்தவங்க. போய் ஜெயிச்சு காட்டுங்க. உங்களுக்கான நேரம் இது. உங்களது வெற்றிக்கு எனது வாழ்த்துக்கள்.